உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. Naam Tamilar. என் தேசத்தை நாசமாக்கிய அந்த ஒற்றை சொல் இலவசம் என்கின்றார் முத்துராமலிங்க தேவர். இலவசம் எதற்காக கொடுக்கப்படுது? யாருக்கு கொடுக்கப்படுது? அதிலும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் பெண்களை மையப்படுத்தியே இந்த திராவிட அரசு இலவசங்களை அறிவிக்கின்றது. இலவச சேலை, இலவச தோடு, இலவச தொங்கட்டா, இலவச கொலுசு என்று அனைத்து இலவசங்களையும் பெண்களை நோக்கியே தருகிறது. பெண்கள் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய மிக்சி, கிரைண்டர் என்று எல்லாமும் பெண்களை மையப்படுத்தியே கொடுக்கப்படுகிறதே. அதன் காரணம் என்ன? பெண்களின் வாக்கு முழுவதும் அவர்களுக்கு வேண்டும். பெண்களின் வாக்கு ஒரு கட்சியினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் இடத்தில் இருக்கின்றது என்பதனாலே அவர்கள் பெண்களை மையப்படுத்திய இலவசங்களை கொடுக்கிறார்கள். சரி, இலவசம் கொடுக்கிறாங்க. அந்த இலவசமானது பெண்களை என்ன நிலைமைக்கு கொண்டு போய் விடுது அப்படின்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போது பாராளுமன்ற வேட்பாளராக இருந்த கதிரானந்த் என்பவர் சொல்றாரு, என்ன கூட்டத்துல இருக்க பெண்கள் எல்லாம் அப்படியே பல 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 பலன்னு இருக்கீங்களே, பவுடர் போட்டீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டீங்களா, ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? இந்த வார்த்தை இந்த வார்த்தை இந்த ஏளனம் உங்களுக்கு எப்படி இருக்கு? சுகமா இருக்கா? அசிங்கமா இல்ல? தன் தன்னுடைய சுய மரியாதையை இழந்து போய் கை நீட்டி நிற்கிறோமே, நமக்கு அசிங்கமா இல்ல? அவமானமா இல்ல? சுயமரியாதையை கற்றுக் கொடுக்கும் திமுக என்று பேசும் இந்த திராவிடம் நம்மை அஞ்சுக்கும் பத்துக்கும் இலவச சீலைக்கும் தோடுக்கும் தொங்கட்டானுக்கும் கையேந்த வைக்குதே, உங்களுக்கு அசிங்கமா இல்ல? ஐயா பொன்முடி சொல்றாருங்க, பொன்முடி சொல்றாரு, மாசம் பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நீங்க போன் வாங்கி யார் கூட வேணா பேசுங்க. இந்த வார்த்தையை அவர் வீட்டு பெண் பிள்ளையை பார்த்து சொல்வாரா அவரு? தமிழக பிள்ளைகள் அவ்வளவு கேடுகட்டு போயிட்டோமா? பெண் பிள்ளைகள் அவ்வளவு கேடுகட்டு போயிட்டோமா? எதற்காக இந்த இலவசங்கள்? எனக்கெல்லாம் உண்மையாகவே ரொம்ப அசிங்கமா அவமானமா இருக்குங்க. அப்ப நம்ம ரொம்ப சிந்திக்க வேண்டியது என்னன்னா, நீங்க இலவசத்தை கை நீட்டி வாங்கிவிட்டால் தன்மானத்தை இழப்பீர்கள். உங்களின் உரிமையை ஒருபோதும் உரிமையாக பெற முடியாது. மண்டியிட்டு அடிமைத்தனத்தோடு கையேந்தி பிச்சையாக பெற வேண்டும் என்பதனால இலவசத்தை நீங்கள் விரும்பாதீர்கள். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கணவரோ அண்ணனோ தம்பியோ அப்பாவோ திமுகவினுடைய பொறுப்பாளராக இருப்பாரு, ஆதரவாளராக இருப்பாரு. உங்களிடம் வந்து தலைவர் கொடுத்தாரு, தலைவருக்கு ஓட்டு போட்டுரு அப்படின்னு ஒரு சீலையை கொடுப்பாரு. பெண்கள் அதை வாங்கக்கூடாது. தூக்கி உங்க கணவர் மூஞ்சில விட்டேறீங்க. நீ தானையா எனக்கு தாலி கட்டின புருஷன், நீ எனக்கு வாங்கி கொடு, சம்பாதித்து நீ எனக்கு வாங்கி கொடு. அவன் யார் எனக்கு? எனக்கு புடவை வாங்கி கொடுக்க அவன் யார்? அவன் வாங்கி கொடுத்தால் நீ ஆம்பளை இல்லையான்னு கேட்கணும். சுயமரியாதை ரொம்ப முக்கியங்க, கட்டாயம் கேட்கணும். மாசம் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு பெண்களை அசிங்கப்படுத்துகிறது இந்த திராவிட மாடல் அரசு. இலவச பேருந்து பயணச்சீட்டை கொடுத்துவிட்டு அசிங்கப்படுத்துகிறது இந்த திராவிட மாடல் அரசு பெண்களை. நீங்க கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் நாற்பது தொகுதிகளை திமுகவுக்கு கொடுத்தீங்க. அதன் வெளிப்பாடு அவர்கள் உங்களுக்கு செய்த கைமாறு நாற்பதுக்கும் மேற்பட்ட இளம் விதவைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த வீரப இந்த வீரபாண்டி தொகுதியிலும் நீங்க வந்து மன்னிக்கவும் விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி தொகுதியிலும் நீங்க அவர்களுக்கே வாய்ப்பு கொடுத்தால் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு பூத் இருக்கு, இருநூத்தி எழுபத்தி அஞ்சு சாவு உறுதியாக்கப்படலாம் இந்த தொகுதியில. மறந்துடாதீங்க. ஒற்றை பிள்ளையாக இருக்கிறாள் இவள், அங்க போய் என்ன செஞ்சிருவா? இந்த பிள்ளை நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரே ஒரு பிள்ளை சட்டமன்ற உறுப்பினராக போனா இந்த பொண்ணு என்ன செஞ்சிரும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? Naam Tamilar கட்சி அதிகாரத்தில் இல்லாத போதே தமிழகத்தில் ஐநூறு டாஸ்மாக் கடைகளை மூடியுள்ளது நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை. நாங்கள் அதிகாரத்தில் இல்லை, அப்ப அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவும் இல்லை. ஆனால் இந்த சாதனையை செய்ய முடிந்தது எங்களால். காரணம் தொடர் போராட்டம், மக்களினுடைய மக்கள் மேல இருக்கக்கூடிய அக்கறை. இது எதுவுமே அவர்களுக்கு இல்ல, மக்கள் மீது அவர்களுக்கு அக்கறை இல்ல. இந்த விக்கிரவா விக்கிரவாண்டியிலையும் இருபத்தி ஒரு டாஸ்மாக் கடைகளை, அந்த ஐநூறு டாஸ்மாக் கடைகள்ல இருபத்தி ஓரு டாஸ்மாக் கடைகள் இந்த விக்கிரவாண்டியில. அப்ப அதிகாரத்தில் இல்லாத போதே எங்களால் இந்த சாதனையை செய்ய முடிகிறது என்றால், எங்கள் தங்கை சட்டமன்ற உறுப்பினராக ஆனால் இந்த தொகுதிக்கு என்னவெல்லாம் செய்வாள்? சிந்தித்து நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். Naam Tamilar.
அடுத்ததாக உழவர் பாசறை மாநில செயலாளர் சின்னண்ணன் அவர்கள்.